ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாமி குறி ஆடுவாரான்றாங்க. எங்க என்ன நான் குறி ஆடிக்கினாக்கிறேன், அருள் வாக்கு சொல்லுவாரான்றாங்க. இது என்னன்னா, இது மாதிரி எங்கள் பொண்ணுக்கு இது ஆகல, கல்யாணம் ஆகல, ஏன்னா மந்திரிப்பாரா அப்படின்றாங்க. பல வீடியோக்களில் சொல்கிறேன், இந்த மந்திரம் தந்திரம் அருள் வாக்கு இதெல்லாம் இங்கே கேட்கக்கூடாது, ஃபோன்லேயே பேசக்கூடாது. தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நேரடியாக வரணும். இந்த தகுடு கொடுக்குறது, தாயத்து கொடுக்குறது, மந்திரம் பண்ணுற இடம் இது இல்லை, இது கடவுளை தேடுற இடம். அதுக்கு உட்பட்டவங்க மட்டும் பண்ணுங்கன்ற. தேவையில்லாத போனுங்க பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? அதனால இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் கேட்க முடியும், உச்சத்தில் போய் கேட்க முடியாது. அவங்க மனம் எத்தை யோசித்ததோ அதுதான் கேள்வி ஆகும். அதனால அவங்க யோசிக்கிறது கடவுளை பற்றி யோசிக்கணும். அதை யோசிக்காம உலகத்தை பற்றியே யோசிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் என்கிட்ட சண்டை போடுறேன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லு? நான் அவன் சமாதானமாக படுத்தி விட முடியும்? பணம் கொடுத்தவங்க திருப்பி கொடுக்க மாட்டேன்றான்னா என்கிட்ட கேட்டால் கொடுத்த போனுங்க வருது பாரு, அதிசயமாகுது எனக்கு. ஏன்னா நான் என்ன பேசுறேன்னு அவங்களுக்கு புரியல, தெரிஞ்சுக்க முடியல. அதனால ஏதோ ஒரு சாமியார் போன் நம்பர் கிடைச்சது போட்டு கையில் ஏத்தேனா அப்படி இருக்குது. இது அது மாதிரியான விஷயமே இல்லை.
அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், முன்னாடி ஆன்மீகத்தை மட்டும் கேள்வி கேளுங்க. ஃபோன் பார்த்தா ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க அந்த மாதிரி கே
எல்லா வீடியோவிலையும் சொல்றேன், ஒரு வீடியோ தவறா சொல்றேன். இப்போ மூணு மாசமா வீடியோ எடுக்கல. இப்போ புதுசு புது பழைய பாலுங்க கேட்கறது இல்லை. இப்போ புதுசா திடீர்னு பாக்குறாங்கல்ல, ரெண்டு வீடியோ மூணு வீடியோ, அவங்கெல்லாம் இந்த மாதிரி போ தொழில் எடுத்துக்கினாங்க. போன் எடுக்கிறதுக்கு வெறுப்பாகுது. அது மாதிரி இருக்குதும்மா. எவ்வளோ சொன்னாலும் சரி, நானும் இவ்வளோ வருஷமாகவும் சொல்லின்னுக்கிறேன், எந்த மக்கள் கேட்டான் யார் அதை முழுமையை அடைஞ்சு போகணுன்னு. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், நீங்கள் என்னுடைய சீடருங்க குருமார்களாக மாறணும். அது நான் இருக்கும்போதே மாறணும். எல்லா குருவும் வந்து விரும்ப மாட்டான், தான் தான் குருவாக இருக்கணும்னு விரும்புவோம். ஆனால் நான் அப்படி இல்லை, நான் இருக்கும்போதே என் சீடருங்க குருவாகணும்னு விரும்புவேன். ஆனால் எப்படி குருவாகணும்? முழுமையாக நீ கற்றுக்கணும், அதுக்கப்புறம் நீ குருவாகணும். ஏதோ ஒன்று ரெண்டு கேட்டு போட்டு நீ போய் நான் குரு ஆகிறேன்னா நீயும் கெட்டு போடுவா, வரவனையும் கெட்டு போடுவ. அது மாதிரி ஆகக்கூடாது. இப்போ இந்த ப அந்த பசங்களெல்லாம் உபதேசம் கொடுக்க சொல்லிங்கிற, ஏன் கொடுக்க சொல்லு? நல்ல உபதேசங்கள் வாங்கியிருக்கிறாங்க. எல்லா உபதேசம் வாங்கும்போது அந்த உபதேசனுடைய நிலையை அவன் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக உபதேசம் கொடுக்க சொல்கிறோம். இதை மாதிரிலாம் எதை எது செய்யணுமோ அதெல்லாம் முறையாக செய்துன்னு தான் வரும். அது முறை தவறி போகும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அப்போ கேட்டவங்க கேள்வியெல்லாம் வந்து கற்றுக்க வரவங்க ஆன்மீக விஷயமாவே கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் பாடல்களை சொல்லி விளக்கம் சொன்னேன். ஆனால் இப்போ ஆன்மீகமாகவே கேட்க மாட்டுறாங்க. அதனால் அந்த பாடல் அவங்களுக்கு சொன்னாலும் புரியாது அது. அதனால் அவங்க கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லின்னுக்கிறேன்.
உபதேசம் வாங்குறாங்க நம்மகிட்ட.
சரி,
உபதேசம் வாங்கின்னு பாடம் பண்ண சொல்ல என்னை மறந்து தியானம் நான் உடம்புல இருக்கனா இல்லையான்னு தெரியல.
ம்
ரெண்டாவது ஏதோ ஒரு வெளிச்சம் எனக்குள்ளே சுற்றி இருக்க மாதிரி இருக்குது.
சரி
நான் என்னை மறந்து மெய் மறந்து ஆடுற மாதிரி இருக்குது. சாமி வந்து ஆடுற மாதிரிலாம் இருக்குது.
சரி.
இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் இருக்குது, இது இருக்குமா? இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்?
அதை சரி பண்ணணும்னா நீ பாடம் செய்யறதே விட்டுடணும்.
ம்
ஏன்னா அந்த ஒளியை பார்க்கறதுக்கு தான் இந்த பாடத்துக்கே வந்த, உன்னை மறந்து இருக்கிறதுக்கு தான் இந்த பாடத்துக்கே வந்த. அது வானான்னும் போது நீ இந்த பாடத்துக்கே வரக்கூடாது, அதை விட்டுடணும். ஏன்னா உனக்கு பயம் வந்துச்சுன்னு அர்த்தம். ஏன்னா கடவுள்ன்றதே ஒளியில தான் இருக்குது. அந்த ஒளி உனக்குள்ள வர்றதே கஷ்டம். அது வந்த பிறகு நீ வானா இது சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இருட்டில் தான் போய் உட்காந்துக்கணும் நீ. அதனால பாடம் பண்றதை விட்டுடணும். ஏன்னா உன்னால முடியலன்னு தெரிஞ்சு போச்சு, உனக்கு ஒரு பயம் வந்துச்சுன்னு அர்த்தம். நிறைய பேர் இந்த முதல் பாடம் வாங்கினோடனே காதுல ஒரு வண்டு சத்தம் வரும்.
ம்
அந்த வண்டு சத்தம் வந்தோடனே இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அந்த சத்தம் வர்றது நம்ம செய்ததால வந்ததுன்னு யோசிக்கிறதே கிடையாது. உடனே அதை குச்சி எடுத்து குத்தி ரணக்காலமாக்கி ரத்தமாக்கின்னு டாக்டர் கிட்ட போறாங்க. அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான வேலையெல்லாம் செய்த அதை இதுதான் சொல்லணும்.
அந்த ம் அந்த மாதிரி வரவங்களுக்கு நம்ம என்ன ம்
உனக்கு பயம் வந்துச்சு, வேணாம் இனிமேல் செய்யாத, அதெல்லாம் வராது நீ.
சில சா நாதம் உபதேசம் கொடுக்குறோம், தலைலாம் ரொம்ப பாரமாகுது, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தலைவலிலாம் அப்படிதான்.
ஆமா, பாரமா தான் இருக்கும். ஞானம்ன்றது என்ன?
ஆ
ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டப்படுற. ஆஹ் யாரும் அடைய முடியாத ஞானத்தை அடையும் போது அந்த தலை பாரம் வரும், மனசு எங்கேயும் இப்போ சிதறாம நிற்கும். ஞானம் ஓசைன்றது நாதம்ன்றது ஜோதி கூட மனசை மாத்திடும். ஆனா நாதம் வந்து மனசு புடிச்சிடும். அந்த புடிச்சு ஒரு நிலைப்படுத்துறது தான் ஞானம். அது வானான்னும் போது எதுக்கு இதுக்கு வரணும்? அப்ப என்ன தெரிஞ்சுக்கணும்னு நீங்க வந்தீங்க சொல்லு? ஏதோ சும்மா எல்லாரும் போறாங்க நானும் வந்தேன்னு வர்றதா, இல்ல உண்மையிலேயே ஞானத்தை அடையணும்? ஞானத்தை உண்மையிலேயே அடையணும்னு வரவங்களுக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, நான் கடவுளை அடையணும் அந்த எண்ணத்தோட இருக்கிறவங்களுக்கு தான் இது சாத்தியப்படும். மீதி பேருக்கு இந்த பயம் வரவங்களுக்கு வந்து கேட்கறவங்களுக்கு இனிமேல் நீ செய்யாதுன்னு எனக்கு கூட சில பேர் ஃபோன் பண்ணுவாங்க, இது மாதிரி இல்லாமல் இருக்குதுங்க, வீட்டில் ஒத்துக்கல, செய்யாதப்பா அப்படின்ட்டு. ஏன் குழப்பம் பண்ணின்னுக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களால முடியல. முடியாதவங்களை வந்து நீ மேற்கொண்டு செய்ய செய்யன்னா அவங்க ஜாஸ்தியான பிறகு அவங்க நம்மளை தான் பழி சொல்லுவாங்க. அதனால நீங்க செய்யாதீங்க, நிறுத்திடுங்கன்னு இருக்கு.
அதுதான் இது இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்க என்ன சொல்கிறது?
அதுதான் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை. உங்களால முடியல, பயம் வந்துடுச்சு, செய்யலைன்னு சொன்னா இதை எதுவுமே இருக்காதுப்பா, சாதாரண முன்ன இருந்த மாதிரி இருப்பீங்க, அந்த மாதிரி போங்க அப்படின்னு.
இல்லை இதையும் கடந்து என்னால் போக முடியும் அப்படின்னு சொன்னா
போக முடியும்னா நீ இந்த கேள்வியை கேட்கக்கூடாது.
ம்
எது ஒன்னா நடக்கட்டும், நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா கடவுளை மட்டும் அழ விட மாட்டேன் நான் அப்படின்றவங்களுக்கு இது கேள்வியே வராது. அந்த ஒளின்றது எல்லாருக்கும் வந்துடுறது இல்லை, ஒரு சிலருக்கு தான் வரும். அதுல வந்து அந்த பயம் வந்து எனக்கு இதை மாத்திக்கணும், நான் வானான்னாக்கா என்ன அர்த்தம்? அப்ப உனக்கு பா பற்று பாசம் குடும்பத்து மேலேயே இருக்கிறேன்னு அர்த்தம். அது மேலே இருக்கும்போது இது எதுக்கு உனக்கு, இதை விட்டுட்டு அதை பிடிச்சிக்கோ. இதுதான் ஏன் ஞானம் எல்லாருக்கும் வரல, ஏன் ஒரு சிலருக்கு தான் வருமா அப்படின்னு கேள்வி மட்டும் கேட்பாங்க.
ஆனால் அந்த ஞானம் அடைஞ்சவன் தைரியம் நமக்கு இருக்குதா? அவன் போன போக்குல நம்மளால போக முடியுமா? அதை யோசிக்கிறதே கிடையாது. எல்லாம் ஓணும், ஞானம் ஓணும்னா கிடைக்காது. எதையாவது ஒண்ணு இழந்தாதான் ஒண்ணு கிடைக்கும். அப்போ இக வாழ்வையை நீ இழந்தீனாதான் இறைவனுடைய வாழ்வு கிடைக்கும் உனக்கு. இக வாழ்வு ஓணுன்னும் போது இறைவனுடைய வாழ்வு உனக்கு கிடைக்காது. அப்போ அந்த மாதிரி பயம் இருக்கிறவங்க தயவு செய்து செய்யாம இருக்கிறது நல்லது. அவங்க வந்து சும்மா ஒப்புக்கு வந்தவங்க அப்படியே இப்ப இது என்ன ஆகுது பார்க்கலாம், அது என்ன ஆகுது பார்க்கலான்னுட்டு
யுகத்துல இருந்தனே தானே வரத்தை அடையணும்.
இகத்துல இருந்துக்குன்னே பரத்தை அடையணும். ஆனா பயம் இருக்கக்கூடாது உனக்கு. அந்த செய்த நேரத்துல நீ அதை செய்த கடவுளை பார்க்கணுன்ற வெறியோடு இருக்கிற அதை பார்க்கணும். அதே நேரத்துல இகத்துல இருந்துக்கினே பார்த்து செய்யணும், பார்த்து மறந்துட்டு இகத்துல செய்யறது அது. அதை இதை செய்துக்கினே மனசு அது மேல. அதனால தானே பட்டினத்தார் அழகா சொன்னாரு, எத்தோள் செய்தாலும் ஏதவத்தை பட்டாரும் முத்தர் மனம் மோனத்தேன்னுட்டு. நல்ல இறைவன் அடையணுன்ற மனம் வந்து எந்த இன்பத்துல இருந்தாலும் துன்பத்துல இருந்தாலும் அவன் மனசு கடவுளை நோக்கியே இருக்கும். அப்படி கடவுளை நோக்கியே இல்லைன்னு சொன்னா அவன் உலக வாழ்க்கையில இருக்கிறான்னு அர்த்தம் அப்படின்றாரு. அதனால அந்த மாதிரியான பாதையில போகணும். நல்ல விஷயம் நம்ம கிடைக்கும் போது அதை குரு கிட்ட பேசிக்கின்னு இது இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணணும், விட்டுடணுமா செய்யணுமா அப்படின்னு கேட்டாக்கா அது குரு கரெக்டான பதில் சொல்லும்போது அந்த பாதையில நீ போகணும். அதை விட்டு விட்டு உனக்கு பயம் வந்துச்சுன்னு சொன்னா செய்யாம இருக்கிறது நல்லது.